ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, செப்டம்பர் 15, 2025. ஈஸ்வரிய ஞானத்தை அடைந்த பின்னர் தன்னைத்தான் சரளமான சித்தமுடையவராக ஆக்கிவிடுவது என்பது தன்னைத்தான் லேசாக்கிக் கொள்வது, டபுள் லைட்டாக ஆகிவிடுவது. இதுவே ஞான சொரூபமான ஆத்மாவின் முக்கியமான லட்சணமாகும். ஒருவேளை சித்தத்தில் அதிகமான கவலைகள் இருக்கின்றன என்றால், பொறுப்புகளின் சுமை அதிகமாக அனுபவமாகிறது என்றால், நான் ஒரு கருவி என்ற உணர்வில் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சங்கமயுகத்தில் சுயம் பகவான் நமக்கு நீங்கள் ஒரு கருவி என்ற உணர்வை ஏற்படுத்தியிருக்கிறார். உங்களுக்கு பொறுப்பு நானே ஆவேன் என்று அவரே சுயம் கூறியிருக்கின்றார். நீங்கள் வெறும் கருவியாக செயல்படுங்கள் என்கின்றார். எந்த குழந்தைகள் பாபாவிடம் அனைத்தையும் ஒப்படைத்துவிட்டு நான் வெறும் கருவிதான் என்ற உணர்வில் செயல்படுகிறார்களோ அவர்களது அனைத்து காரியங்களையும் பாபா வெற்றியடையச் செய்கின்றார். லௌகீக காரியங்களாக இருக்கட்டும், அலௌகீக காரியங்களாக இருக்கட்டும், பொறுப்பை தந்தையிடம் ஒப்படைத்துவிட்டு நாம் கருவிகளாக செயல்படுவோம். செய்பவரும் செய்விப்பவரும் பாபாதான். நான் வெறும் கருவி என்ற உணர்வில் மனதை லேசாக வைத்துக் கொள்வோமானால், மேலும் பாபாவே செய்விக்கின்றார், அனைத்தும் நல்லதாக நடக்கும் என்ற உணர்வு இருக்குமானால், பகவானே ஒரு காரியத்தை செய்விக்கிறார் என்றால் அது வெற்றிகரமானதாக இல்லாமல், நன்மை அளிக்கக்கூடியதாக இல்லாமல் எவ்வாறு இருக்க முடியும்? இப்படிப்பட்ட எண்ணங்களை உருவாக்கி நமது சித்தத்தை அமைதிப்படுத்துவோமானால், மனதை லேசாக வைத்துக் கொள்வோமானால், நமது உள்ளார்ந்த சக்திகள் அதிகரித்து விடுகின்றன. இந்த உள்ளார்ந்த சக்திகள் நமது காரியங்களை வெற்றிகரமானவையாக, சகஜமானவையாக நிறைவேற்றுவதற்கு மிகுந்த உதவி புரிகின்றன. எனவே வாருங்கள், நாம் நிமித்தமாகி டபுள் லைட்டாக ஆகிவிடுவோம். அனைத்து சுமைகளையும் பாபாவிடம் ஒப்படைத்து விடுவோம். இந்த சமர்ப்பண உணர்வு என்பது மிகுந்த சூக்ஷ்மமானதாகும். இது அனைவராலும் செய்ய இயல்வதில்லை. ஏனென்றால் எனது, எனது, நான் என்பவை ஆத்மாவில் நீண்ட காலமாக ஊறி கிடக்கின்றன. எனது பொறுப்பு, எனது கடமையை நான் நன்றாக நிறைவேற்ற வேண்டும் என்ற உணர்வோடுதான் நாம் இதனை தொடங்கினோம். ஆனால் போக போக கடமை உணர்ச்சியானது சுமை உணர்ச்சியாக மாறிவிட்டது. பொறுப்புகளின் அழுத்தத்தினை நாம் எடுத்துக்கொள்ள தொடங்கினோம். அவ்வாறு நாம் செய்யக்கூடாது. நாம் அனைத்து பொறுப்புகளையும் தந்தைக்கு சமர்ப்பணம் செய்துவிட்டு யார் எனக்கு உறுதுணை புரிகிறார் என்ற பெருமிதத்தோடு காரியங்களை லேசான மனநிலையில் மேற்கொள்வோம். மேலும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். டிராமா எனக்கு நன்மை அளிக்கக்கூடியதாகும். ஒவ்வொரு அடியிலும் எனக்கு மிகுந்த வெற்றிகள் வந்து சேரப்போகின்றன.
இந்த தன்னம்பிக்கையோடு, நிமித்தமான உணர்வோடு தன்னைத்தான் லேசாக்கிக் கொள்வோம். எப்போது நாம் லைட்டாக தொடங்குகிறோமோ அப்போது நம்மில் மிகுந்த மைட் வந்து விடுகிறது. நமது சக்தி அதிகரிக்க தொடங்குகிறது. மேலும் எங்கே லைட் மற்றும் மைட் இரண்டும் இருக்குமோ, அதாவது ஞானத்தின் ஒளியும் லேசான தன்மையின் ஒளியும் இருக்க வேண்டும் மற்றும் சக்தியும் இருக்க வேண்டும். அங்கே எந்த ஒரு காரியமும் எவ்வாறு தோல்வியடைய முடியும்? நாம் ஒரு பாதையில் சென்று கொண்டிருக்கிறோம். அங்கே தொலைதூரம் வரை மின்சார விளக்குகள் கட்டப்பட்டிருக்கின்றன. ஹாலஜன் லைட்டுகள் எரியூட்டப்பட்டிருக்கின்றன. தொலைதூரம் வரையிலும் பரவியிருக்கின்றன. அந்த பாதையை பற்றிய ஞானமும் நமக்கு இருக்கிறது. நம்மிடம் நல்ல வாகனமும் இருக்கிறது. மேலும் நாம் சுயம் சக்தி வாய்ந்தவராக இருக்கிறோம் என்றால் அவசியம் குறிக்கோளை சென்றடைவோம். எனவே வாருங்கள், வெற்றி பாதையில் முற்றிலும் லேசாக ஃபரிஷ்தாக்களாகி இந்த உலகிற்கே நன்மை செய்வோம். ஞானிக்கும் மற்ற ஆத்மாக்களுக்கும் முக்கியமான வித்தியாசமே, ஞானிகள் மகிழ்ச்சியோடு காரியங்களை செய்வார்கள். யாரிடம் ஞானம் இல்லையோ அவர்கள் ஒவ்வொரு அடியிலும் சுமையை அனுபவம் செய்கிறார்கள். உறவுகளிலும் பாரமான தன்மை, உரையாடல் செய்வதிலும் சுமை, கடமையை ஆற்றுவதிலும் சுமையின் உணர்ச்சி. இந்த சுமையின் அனுபவமானது அவர்களது முன்னேற்றத்தை தடுக்கிறது, அவர்களது முன்னேற்றத்தை நிறுத்திவிடுகிறது. எனவே இன்று முழு நாளும் நான் ஒரு கருவி என்ற உணர்வை ஆழப்படுத்திக் கொள்வோம். நமது பொறுப்புகளின் சுமையை பாபாவிடம் ஒப்படைத்து விடுவோம். நான் டபுள் லைட்டாக இருக்கிறேன், ஆத்மாவும் லைட், மேலும் இந்த உடலும் லைட்டால் ஆனது என்ற இந்த அழகான உணர்வோடு நான் ஃபரிஷ்தா ஆவேன் என்ற பயிற்சியை மேற்கொள்வோம். தன்னைத்தான் ஃபரிஷ்தா ரூபத்தில் பார்ப்போம். மேலும் மேலே இருந்து பொழியக்கூடிய பாபாவின் கிரணங்கள் என்னில் நிறைந்து கொண்டிருக்கின்றன. இந்த பயிற்சியினை செய்து கொண்டே இருப்போம். ஓம் சாந்தி.